நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி பதிவு பண்ணுறதுக்கு உண்டான பேப்பர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்குறோம் கொடுத்துருக்கிறோம் மீதி எல்லாமே எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கையில் விவரமாக எல்லாம் சொல்லியிருக்கிறாரு அதுவும் நீங்கள் உங்களுக்கு தெரியும் அதுபடி நாங்கள் நடந்துக்கோம் சார் எங்களுக்கு இன்னைக்கு இது பண்ண அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா ரெண்டு வார்த்தைகள் வந்து சமகார அரசியல் நிகழ இதுவா இருக்கு அதுல முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மறைந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால் நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிறகு பக்கம் அரசியல் என்று இருபுறமும் மக்கள் வந்து கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இது யாரை குறிப்பிட்டு தான் நாங்க முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம் இது எல்லாமே இனிமேல்பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம் அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க அவங்க அதுக்கு தகுந்த அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவாங்க எதுவாக இருந்தாலும் தலைவர்களுடைய அனுமதி பெற்றுதான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியுடைய ரசிகர்கள் தலைவருக்கு எல்லோரும் வாழ்த்து தெரிவித்தார்கள் எல்லா இடத்துலையுமே ரசிகர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக